சொல்கிறதுக்கு இதை முயற்சி பண்ணுறோம். இதுவும் கூட ஒரு வகையான பதட்டம் சம்மந்தப்பட்ட நோய் தான். இது ஓசிடின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததான் நான் சொல்லக்கூடிய ஆன்சைட்டி டிசார்டர் என்னன்னாக்கா PTSDன்னு சொல்லக்கூடியது, போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்லக்கூடியது. வலி மிகுந்த அழுத்த கோளாறுக்கு பின்னர் ஏற்படக்கூடிய மனப்பதட்டம்னு சொல்லக்கூடியது. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கலாம், அல்லது ஒரு சுனாமியை ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், அல்லது ஒரு பெரிய ஒரு சண்டை, ஒரு போர், யார்கிட்டயாவது ஒரு அசிங்கப்பட்டதோ, யார்கிட்டயாவது அடி வாங்கினதோ, அல்லது ஒரு சர்ஜரி நடந்திருக்கலாம். முக்கியமாக அவங்க லைஃப்பில் சொல்லக்கூடிய ஒரு ட்ராமான்னு சொல்லக்கூடியது, அவங்க கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட துயர்கள், அதுலேருந்து ஒரு வலி மிகுந்த துயர்களாக இருக்கலாம் அது. ஸோ இந்த மாதிரியான நெருங்கின உறவுகள் ஒருத்தவங்க இறந்து போனது நேரில் அவங்க பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அவங்க கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு மிகுந்த வலி மிகுந்த ஒரு விஷயங்கள் அது நடந்திருக்கும். அதே மாதிரியான விஷயம் திரும்பி நடந்துருமோ, இல்லை அதே மாதிரி விஷயங்களை திரும்ப நினைக்கும் போதோ, அதே சூழ்நிலைகளை அவங்க அனுபவிக்கும் போதோ அவங்களுக்குள்ள ஒரு பதட்ட உணர்வுகள் ஏற்படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான பதட்ட உணர்வுகள் ஏற்படும். இதுதான் PTSDன்னு சொல்லக்கூடியது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு வலி மிகுந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருந்தாக்கா அதே மாதிரி விஷயங்கள் திரும்ப ஃபேஸ் பண்ணும்போது இவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படும். திரும்ப அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, திரும்பி சுனாமி வந்துடுமோ, திரும்பி இந்த மாதிரி சர்ஜரி வந்துடுமோ, திரும்ப அதே மாதிரி அவங்க திரும்ப என்ன அடிச்சுவாங்களோ, திரும்ப அவங்க என்ன கொன்னுடுவாங்களோ, இந்த நான் வெளியே போனால் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டுருமோ, ஸோ இது ஏற்கனவே நடந்த விஷயம் திரும்பி நடந்துருமோ அப்படின்னக்கூடிய ஒரு உணர்வுகளை ஏற்படுத்துறது தான் வந்து PTSDன்னு சொல்லக்கூடியது. ஸோ இது ஒரு வகையான தனிப்பட்ட வகை.